இங்கே உட்கார, இந்த கார்னர் போடு. அதுக்கு ட்ரெஸ் போட்டுருக்காங்க.
கால் வலிக்குது, எனக்கு என்ன தெரியல. மீனே தெரியல.
ஹாய், வணக்கம். பொங்கல் எப்படி போயிட்டுருக்கு எல்லாருக்கும்? நல்லா போயிட்டுருக்கா? பொங்கல் நல்லா கொண்டாடினீங்களா காலையில்? அடுத்தது மாட்டு பொங்கலுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு ரெடி பண்ணிகிட்ருக்கீங்களா? படிகளில் இந்த மாதிரி அழகாக பெயிண்டில் கோலம் போட்டு வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப பார்க்கவே அழகாக இருக்கும். என்ன பெயிண்ட் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா அழகாக அக்ரிலிக் பெயிண்ட் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பார்டர்ஸ் அழகாக போடும்போது பார்க்க ரொம்ப அழகாக தெரியும். நேற்று நைட்டு போட்ட கோலம்.
இந்த மாதிரி சாக் பீஸில் போடுங்க. புள்ளிகள் மட்டும் இப்போ வைக்காதீங்க. பெயிண்ட்டு காஞ்சதுக்கப்புறம் ஒரு வாட்டி தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம புள்ளிகளை வச்சுக்கலாம். சொல்கிறேன்னா இங்கே கொண்டு போய் வை. ஆயில் பெயிண்ட் கூட யூஸ் பண்ணலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உங்ககிட்ட ஃபேப்ரிக் பெயிண்ட்டு, அக்ரலிக் பெயிண்ட் இருக்குது. ஃபேப்ரிக் பெயிண்ட் வந்து கிரானைட்டில் ரொம்ப நாள் நிற்காது, ஆனால் அக்ரலிக் பெயிண்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சின்னதாக இருக்க படிகளில் கோலம் நம்ம அரிசி மாவில் போடுறப்ப போனோம் வந்தோம் நடக்கிறப்போ வந்து போயிடும். அதுக்கு பதில் நம்ம இந்த மாதிரி பெயிண்டில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ பெரிய பெரிய கோவில்களெல்லாம் ரொம்ப அழகாக பெரிய கோலங்கள்லாம் பெயிண்டில் போட்டு வைக்கிறாங்க. பார்க்கவே அழகாக இருக்குது. கருப்பு கிரானைட்டு இல்லை மாடியில் வந்து பிளாக் கலரில் இந்த மாதிரி ஒயிட்டில் போடுறப்போ அட்டகாசமாக இருக்குது. ஃபஸ்ட்டு சாக் பீஸில் போட்டுக்கலாம். ஸ்ட்ரெயிட்டாக போட வரும் அப்படியே அப்படின்னா தாராளமாக போடலாம். சில சமயம் நம்ம இந்த படிகளுக்கு ஏற்ற மாதிரி புள்ளிகள் வச்சு போடும்போது அழகாக இருக்கும். இந்த சாக் பீஸில் வச்ச புள்ளிகளை மட்டும் நம்ம இப்போ வைக்க வேண்டாம், ஏன்னா அதுக்கு மேலே நீங்கள் வைக்கிறப்போ போயிடும் சீக்கிரமாக. அதனால புள்ளிகள் மட்டும் கடைசியாக வச்சுக்கலாம். பார்டர் மட்டும் போட்டு முடிச்சிடலாம். இப்போ அடுத்த படிக்கு போகலாம்.
கால் கொஞ்சம் நீட்டா உட்காரு. நிறைய பேருக்கு ஆனால் வந்து ரெகுலராக கோலம் போடணும் அப்படின்னு தோணும். தினம் தினம் புதுசாக ஒவ்வொரு டிசைன் போடுறதுல நிறைய பேருக்கு விருப்பம் இருக்கும். அதுவும் அழகாக தான் இருக்கும். கோலம் போடுறதுனால நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவலும் ரொம்ப குறையும். ஏன்னா நம்மளோட சிந்தனை ஃபுல்லாக அதை எப்படி போடுறோம் அப்படின்றதுனால அதுலேயே முழுமையாக நம்ம கவனம் இருக்கும். போட்டுட்டீங்க அப்படின்னா பக்கத்துலேயே ஒரு சின்ன ஈர கிளாத் வச்சுக்கோங்க. இப்போ ஆயில் பெயிண்டாக இருந்தால் ஒரு சின்ன மூடியில் தின்னர் ஊற்றி தொடச்சிக்கலாம். அதாவது இன்னொரு ஒரு சுத்தமான ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி தொடச்சிக்கலாம். நீங்கள் அக்ரலிக் பெயிண்ட் யூஸ் பண்ணுறப்ப நார்மலாக தப்பாயிடுச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஈரமான கிளாத் பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. தப்பாயிடுச்சுன்னா தொடச்சிட்டு அழகாக போட்டுக்கலாம். சில சமயம் கொட்டிடும், ஏதாவது ஒரு ட்ராப் விழும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். எவ்வளோ நேரம் அப்படின்னா ஒரு 2 ஹார்ஸ் வந்து அப்படியே விடும்பொழுது நல்லா காஞ்சிரும் சீக்கிரமாக. 2 ஹார்ஸ் யாருமே கால் மிதி இந்த மாதிரி மெரிச்சிட்டாங்கன்னா காலில் இருக்க அழுக்கு அது நல்லா பிடிச்சிக்கும். அதனால் ஒரு 2 மணி நேரத்துக்கு யாரும் டச் பண்ணாமல் கால் படாமல் இருந்தால் கோலம் ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரியான தகவல்கள் பிடிச்சிருந்தா தாராளமாக ஒரு லைக் போடுங்க. நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரிலாம் கோலம் போட்டாலே வேண்டாம், கோலமே போடாத, கொஞ்ச நேரத்தில் அழிஞ்சு போகிறதுக்கு இவ்வளோ நேரம் உட்காந்து போடுறியா அப்படின்னுவாங்க வீட்டில். ஆனால் கோலம் போடுற இஷ்டமாக இருக்கவங்களுக்கு தான் தெரியும் அந்த கோலம் நம்ம எவ்வளோ அழகாக ரசித்து போட்டுட்ருக்கோம்.
ஒரு சில வீட்டிலலாம் வந்து அழகாக பக்கத்து வீட்டில் கோலம் போட்டால், ஐயோ அவங்க வீட்டில் அழகாக இருக்கேன்னு அந்த வீட்டு குட்டி பசங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து கலைச்சி விட்டு போகிறதெல்லாம் நம்ம ஒரு காமெடி வீடியோஸாக பார்த்துருப்போம். அது எல்லா இடத்துலையும், இங்கேயும் அப்பார்ட்மெண்ட்ஸ்லேயும் அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய நடக்கும். போட்டுட்டு கொஞ்ச நேரம் தான் இருக்கும், கோலம் பாதி போயிட்டுருக்கும். அட ரோட்ல போட்டாவது பரவாயில்ல, பைக் போச்சு, சைக்கிள் போச்சு, கார் போச்சு, அதனால கோலம் கலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்பார்ட்மெண்ட்ல நடமாட்டமே எல்லாருமே லிஃப்ட் யூஸ் பண்ண போறாங்க, ஆனாலும் போட்டு வச்ச கோலம் இருக்காது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சூப்பராக இருக்கும், மர்மமாக இருக்கும். யாரு யாரு நம்ம யோசிச்சுட்டே இருப்போம், யார் என் கோலத்தை கலைச்சது. வாய்க்கா வரப்பு சண்டை மாதிரி இந்த ஒரு கோல சண்டை. ஸ்கூல் டைம் மெமரிஸ்லலாம் சில பென்சில் எடுத்து வச்சுக்கிட்டான், என் எரேசர் எடுத்து வச்சுக்கிட்டான்னு சண்டை போடுவோம். அந்த காலம் கொஞ்சம் போனதுக்கப்புறம் என் கோலத்தை யார் கலைச்சது, பக்கத்து வீட்டுக்காரியா இருப்பாளா, எதிர் வீடா, இல்லை பசங்களா, இந்த மாதிரி ஆயிரம் சந்தேகம் வரும். ஆனால் அது ஒரு சப்ப விஷயம், நம்மளுக்கு தெரியும், இது ஒன்றுமே இல்லாத விஷயம் அப்படின்னு தோணும். ஆனால் நம்ம அந்த கோலத்தை பார்த்து பார்த்து அழகாக இருக்குது அப்படின்னு போடுறப்ப, அதை கலைக்கிறப்ப தானாக உள்ளேருந்து நமக்குள்ளே இருக்கிற கோவம் வெளில வந்துடும். இடுப்பு நோக போட்டது நான், கலைச்சிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு தோணும். இன்னைக்கு எல்லாரும் சக்கரை பொங்கல் வெண்பொங்கல்லாம் செஞ்சீங்களா? பொங்கல் எந்த திசையில பொங்குச்சு? சில சமயம் சின்ன சின்ன விஷயங்கள் காமெடியா இருக்கும். உலகத்துல எவ்வளவோ விஷயம் போயிட்டு இருக்குடா, அங்க சண்டைன்றாங்க, இங்க போருன்றாங்க. ஆனா நம்ம ஊர் பொம்பளைங்க தான் இன்னமும் பொங்கல் எந்த பக்கம் பொங்குச்சு, கோலப்பொடி நீ எந்த வீட்டில் வாங்கின, இந்த மாதிரி விஷயம் பேசுறோம்னு நினைப்போம். ஆனால் இது வந்து ஒரு யதார்த்தமா ஒரு இயல்பான ஒரு சந்தோஷம். இது கூட இல்லைன்னா எப்பறம்? ஃபுல்லாக பார்க்குறப்ப எப்படி இருக்கு கோலம்? இந்தாடா.
இந்த வாரம் போட்டுடலாமா? முடியாதா? சரி வாங்க மெயினில் போட்டுடலாம். மேலே ஏறிங்க வந்து இந்த எல்லாமே வந்து படியில் போட்டிருக்கிறது எல்லா கோலமுமே வந்து 7 புள்ளி கோலம் தான் போட்டிருக்கேன். ஆனால் இதெல்லாம் பண்டிகை நாளுக்கு ஒரு 3 நாள் 4 நாளைக்கு முன்னாடியே நம்ம கோலம் போட்டு வச்சு இருந்தால் அழகாக இருந்திருக்கும். ஒர்க் பண்ணுறவங்களால அது பாசிபிள் கிடையாது. லீவு கிடைக்கும் போது தான் போட முடியும்.
அம்மா எடுத்து மேலே வச்சிரு.
என் காலில் கிராம்ப் வந்துச்சு. நான் போட்டா?
ம்.
நான் போட்டேன்.
புடியுமா?
நீ புடி.
ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டே ஒரு கையில் போட கஷ்டமாக இருக்குல்ல.
நான் போடுறேன், நீ புடி.
நீ போடுறியா?
ம்.
இது புடி. ஆட்டிக்கிட்டே இருந்தா எப்படிடா?
அப்போ எனக்கு கொஞ்சம் சான்ஸ் கிடைக்கும் கோலம் போட.
பூஜை அறையில் கூட அழகாக நம்ம இந்த மாதிரி கோலம் போட்டு வச்சுக்கலாம். பூஜை அறையில் நீங்கள் ஒயிட் கலர் டைல்ஸு இல்லை ஒயிட் கலரில் இருக்குது அப்படின்னா அழகாக செம்மண் நிறத்தில் போட்டுக்கலாம். நைட்டு போட்டால் கோலம் நல்லா இருக்கும். ஆனால் போட உக்காந்தாச்சு.
போதும்.